அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது kidney problem, kidney failure, CKD, chronic kidney disorder. இது எதனால் வருது? ஒன்று, டயபெட்டிக்கு கண்ட்ரோல் இல்லாததுனால, ஹைப்பர் டென்ஷன் கண்ட்ரோல் இல்லாததுனால, வலி நிவாரண மாத்திரைகள் சாப்பிடுவதனால், அல்லது வேறு ஏதாவது நோய்க்கு பல வருடங்களாக மருந்து மாத்திரைகள் இல்லை ஓவர் டோஸ் ஆன்டிபயோட்டிக், இப்படி பல காரணங்களால் இன்றைக்கி கிட்னி ப்ராப்ளம் சின்ன வயசுலேருந்து பெரியவங்க வரைக்கும் இருக்குது. வந்துருச்சு. உபாதைகள் எப்படி இருக்கும்? ரெண்டு கால் வீக்கலாம், காலையில் தூங்கி எழுந்தோடனே முகம் வீக்கம் இருக்கலாம், கால் ஒரு 2-3 ஹவர்ஸ் தொங்க போட்டால் வீக்கம் வரலாம், உடலில் அரிப்பு இருக்கலாம், விக்கல் வரலாம், கொமட்டல், வாந்தி, அஜீரணம், மலச்சிக்கல், பிளட்டு குறைஞ்சிருக்கலாம், யூரியா, கிரியேட்டினைன், யூரிக் ஆசிட் அதிகமாக இருக்கலாம். 1.2 நார்மல்னு சொல்கிறாங்க, நான் 1 தான் நார்மல்னு சொல்கிறேன். 1க்கு மேலே போனாலே உங்கள் கிட்னி 50% வேலை செய்யலை அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளணும். வருமுன் காப்போங்கிற உஷாரில் இருக்கணும். ஏன்னா உங்களோட உடலில் 50% பாதிப்புக்கு பிறகு தான் உங்களோட கிரியேட்டினைன் லெவல் அதிகரிக்கும். அப்போது இந்த சிம்டம்ஸ் எல்லாம் வச்சு விழிப்பு நிலையில் ஒவ்வொரு பேஷண்ட்டும் ஒவ்வொரு வீட்லேயும் பிபி அப்பரட்டஸ், குளுக்கோமீட்டர் ரெண்டும் இருக்கணும். சுகர் பார்த்துக்கணும், பிபி பார்த்துக்கணும். புரியுதுங்களா? இது கண்ட்ரோலில் இருந்தால் பிரச்சனை இல்லை. அப்போது நீங்கள் டெய்லி பார்த்துட்டு வரும்போது பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். அந்த கிரியேட்டினைன் 1 பாயிண்ட்க்கு மேலே எவ்வளோ இருந்தாலும் பிரச்சனை தான். அதுலேயே ஆரம்ப நிலையில் 1.2க்குள்ளே இருக்கலாம், அதாவது 1லேருந்து 2க்குள்ளே இருக்கலாம், இல்லை 2லேருந்து 3 இருக்கலாம், 4 இருக்கலாம். ஆரம்ப நிலையிலேயே தொடர்பு கொண்டால் நிச்சயமாக டயாலிசிஸ் இல்லாமல் பாதுகாக்கும் வழிமுறைகள் இருக்குது. கவனக்குறைவாக இருந்தால் போன வாரம் கிரியேட்டினைன் லெவல் 2 இருந்திருக்கலாம், இந்த வாரம் 7 இருக்கலாம், இல்லை 9 கூட ஆகலாம். அப்போது உங்களுக்கு அந்த நோயின் தீவிரம் எப்படி இருக்குன்னா, குமட்டல், வாந்தி, மூச்சு திணறல், சிறுநீர் கழிக்க முடியாமல் சிரமம், வயிறு வீங்கி காணப்படுவீர்கள். அப்போ அது எமர்ஜென்சி, வேற வழி இல்லாமல் டயாலிசிஸுக்கு தள்ளப்படுவீர்கள். அதனால் ஆரம்ப நிலையிலே கிட்னி ப்ராப்ளம், உங்களுக்கு லேசாக கிட்னி பாதிப்பு இருக்குது, உங்களுக்கு மருத்துவர் சொல்லலாம், சொல்லாமல் கூட இருக்கலாம். டெஸ்ட்டு பண்ணால் நீங்கள் புரிஞ்சுக்குங்க, அந்த கிரியேட்டினைன் லெவல் 1க்கு கீழே இருக்கணும். 1க்கு மேலே இருந்தால் உங்களுக்கு கிட்னி ப்ராப்ளம் அப்படின்னு நீங்களாம் ரிப்போர்ட் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. சிலர்லாம் வராங்க, எனக்கு டாக்டர் ஒன்றுமே சொல்லன்னு சொல்கிறாங்க, கிட்னி ப்ராப்ளம்னு சொல்கிறாங்க. என்ன சொன்னாங்கம்மா? டயட்டு ஒன்றும் சொல்ல, உப்பு கம்மியாக சொல்லலைன்றாங்க. இது பேஷண்ட் சொல்லலையா இல்லை பேஷண்ட் கவனிக்கலையா டாக்டர் சொல்லியான்னு எனக்கு தெரியலை. ஆனால் நாங்கெல்லாம் கண்டிப்பாக உப்பு எவ்வளோ சாப்பிடணும், தண்ணி எவ்வளோ குடிக்கணும், என்னென்ன சாப்பிடணும், என்ன சாப்பிடக்கூடாது அப்படி தான் சொல்லிகிட்ருக்கோம். அப்படி கடைப்பிடிக்கிறவங்க நிறைய பேர் ரிப்போர்ட் எங்கிட்ட இருக்குது, அண்டர் கண்ட்ரோல்லையே இருக்குது, டயாலிசிஸ் போகலை பல வருடங்களாக. சரி, இது ஒரு பார்ட். ஆல்ரெடி கிட்னியை மாற்றி வச்சுருக்காங்க, ஒரு கிட்னி தான் இருக்குது, அவருக்கும் பாதுகாக்க வேண்டியான நிலை. உடனே நம்ம ஆப்ரேஷன் பண்ணிட்டோம், வேறு கிட்னி வச்சுட்டோம், நல்லா இருக்கும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. ஒரு கிட்னி தான் இருக்குது, அது எவ்வளோ நாள் நல்லா இருக்கணும், நீங்கள் உயிருள்ளவரையே அது நல்லா இருக்கணும். அது நல்லா இருக்கணும்னா நீங்கள் கடைப்பிடிக்கணும். திருப்பி பழைய மாதிரி நான்வெஜ்ஜு, உப்பு, காரம், புளி, ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றது, ஸ்மோக் பண்ணுறது பண்ணவே கூடாது. உங்களுக்கு ஆப்ரேஷன் ஆஃப்டர் சர்ஜரியும் ஒரு கிட்னி இருக்கிறவங்க கூட திருப்பி கிட்னி ஃபெயிலியர் வரலாம் அப்படின்னு நிறைய பேஷண்ட் வந்து காண்டாக்ட் பண்ணுறாங்க. அந்த நிலைக்கு தள்ளப்படக்கூடாதுன்றதுக்காகத்தான் இந்த சப்ஜெக்ட் இன்னைக்கு பேசுகிறேன். ஏன்னா ஏற்கனவே கிட்னி போயிடுச்சு, இப்போ வச்சிருக்கிறது வேற ஒரு மாற்று கிட்னி, அது ஒரு கிட்னி, அதுவும் பழுதானால், பழுதானவங்களும் இருக்கீங்க. இந்த மனவேதனை, இந்த கஷ்டம், உடல் உபாதை தேவையா? சற்றே சிந்தியுங்கள். கிட்னி ப்ராப்ளம்னா இம்மிடியட்டாக தொடர்பு கொள்ளுங்க. டயாலிசிஸ் போகாமல் பாதுகாக்கும் வழிமுறைகள் இருக்கு, கடைப்பிடிங்கள், பயனடையுங்கள். என்ன நேர்களே, மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.